நம்ம ஜன்னல் க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெயிண்ட் ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. டஸ்ட் எல்லாம் வந்து இந்த மாதிரி பெயிண்ட் ப்ரஷ்ல தட்டி விட்டுக்கலாம். டிசைன்ஸ்குள்ளே இருக்கிற டஸ்ட்டையும் வந்துட்டு பெயிண்ட் ப்ரஷ்ல ஈஸியாக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. கிளாத்தை விட பெயிண்ட் ப்ரஷ் யூஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த இடுக்குகள் இருக்கிற அழுக்கை வந்துட்டு நம்மளோட பழைய டூத் ப்ரஷ் வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தீங்கன்னா சாக்ஸ் யூஸ் பண்ணி நம்ம ஜன்னலை க்ளீன் பண்ணும்போது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. 10 நிமிஷத்தில் ஒரு ஜன்னல் க்ளீன் பண்ணிக்கலாம். சாக்ஸை கையில் போட்டுட்டு ஃபுல்லாக இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. சாக்ஸை தண்ணியில் நனைச்சு கூட நம்ம க்ளீன் பண்ணிக்கலாங்க. அதுக்கப்புறம் பேக் சைடு இருக்கிற கிளாஸ் எல்லாம் வந்து கோலின் யூஸ் பண்ணி சாக்ஸ் போட்டே பண்ணிங்கன்னா செமையாக சூப்பராக ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாங்க.
அதுக்கப்புறம் நம்ம ஜன்னலை வந்து மழை துளியெல்லாம் பட்டு இந்த மாதிரி துரு பிடிச்சிருக்குங்க. கம்பி வந்து இத்து போகாமல் இருக்கிறக்காக வேஸ்லின் வந்து பெட்ரோலியமால செய்யப்பட்டது. அந்த வேஸ்லின் அப்ளை பண்ணி விட்டிங்கன்னா இத்து போகாதுங்க. அதுக்கப்புறம் கொசு வலையும் சாக்ஸ் போட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. டிப் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.